வணக்கம். இன்றைய செய்திகள். வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர். கலாநிதி வீராசாமி MP அவர்களின் முயற்சியால் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் IOCL சமூக பொறுப்பு நிதி மற்றும் நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு 11 காலடிப்பேட்டை சென்னை 2.0 உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் 68 லட்சங்கள் மதிப்பீட்டில் 311, 317 இரண்டு புதிய அங்கன்வாடி கட்டிடங்களை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர். கலாநிதி வீராசாமி MP அவர்கள் வெள்ளிக்கிழமை 23.08.2024 காலை 10 மணி அளவில் மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் திரு.எஸ். சுதர்சனம் MLA, Thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர் திரு.கே.பி. சங்கர், வடக்கு வட்டார துணை ஆணையர் திரு. கட்டா ரவி தேஜா இ.ஆ.ப., திருவொற்றியூர் 1வது மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் திரு. தி.மு. தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன், இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் பொது மேலாளர் திரு. கலைவாணன், வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் மு. சிவக்குமார், வட்டக்கழக செயலாளர் திரு. குருத்து சி. முனுசாமி, மாமன்ற உறுப்பினர் கோமதி சந்தோஷ், மாமன்ற உறுப்பினர் திருமதி சரண்யா கலைவாணன் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், கழக தோழர்கள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
பல்வேறு பகுதிகளில் அங்கன்வாடி மையங்கள் IOCL கம்பெனியின் சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்து அங்கன்வாடிகள் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று மூன்றாவது இடமாக இங்கே 11வது வார்டில் இங்கே இருக்கும் மார்க்கெட் லைன் காலடிப்பேட்டையில் இரண்டு அங்கன்வாடிகள் ஒவ்வொன்றும் 33 லட்சத்தில் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியில் 6வதிலிருந்து 10வது வரை படிக்கும் மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அதே போன்று இங்கே இருக்கும் குழந்தைகள் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு என்று இந்த அங்கன்வாடி மையங்கள், ஒவ்வொரு அங்கன்வாடி மையத்திலும் ஒரு 20, 25 மாணவர்கள் இங்கே, குழந்தைகள் இங்கே வந்து பயன்பெறலாம். இது வந்து ஒரு ஏர் கண்டிஷன்டு சகல வசதிகளுடன் இந்த அங்கன்வாடி மையங்கள் இங்கே IOCL மூலமாக இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் வேறு சில இடங்களில் நாங்கள் புதிதாக அங்கன்வாடிகளை கட்டுவதற்காக இன்று அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இதற்கு என்னுடைய மாவட்ட செயலாளர், சேர்மன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள் அனைவரும் வந்து இங்கு இருக்கும் இந்த திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அதேபோல் இங்கிருக்கும் ஆசிரியர்களிடம் இங்கே இருக்கும் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் பற்றியும் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும் பேசியிருக்கிறோம். அதே போன்று மேலும் மாணவர்கள் சிறப்பாக அவர்கள் தேர்ச்சி பெறுவதற்கான முயற்சிகளை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று இங்கு 10வது வகுப்பு வரை இங்கே இருக்கிறது. விரைவில் +1 +2 அந்த வசதியும் இங்கே உயர்நிலைப் பள்ளி அப்படின்றது, ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்றது இங்கே தரம் உயர்த்தப்பட வேண்டும்.
Preview. Preview.